ஸோ இப்போ ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா செமனோட ப்ரொடக்ஷன் குறையிறதுனால டேரெக்டாக என்ன ஆகுதுன்னா sperm count குறையுது. இதுவே பெண்களுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய ஓவுலேஷன் ரெடியூஸ் ஆகுறது, பிசிஓடி ப்ராப்ளம் ஏற்படுறது, இது எல்லாமே நம்ம ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறதுனால நமக்கு இன்ஃபெர்டிலிட்டி ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 7 உடல் தாதுக்களும் வன்மை பெறணும். ஸோ நம்ம எடுக்கக்கூடிய உணவு 7 கடைசி தாது தான் நம்ம வந்து விந்து அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அது கன்வெர்ட் ஆகிறதுக்கான மெடிசன்ஸ் வந்து கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா, ஸோ ஈஸியாக வந்து sperm count வந்து ஒரு மாதத்துலேயே நான் வந்து ஒரு நல்ல ஒரு வித்தியாசத்தை வந்து பார்க்க முடியும். எவ்ரி மந்த் எனக்கு வந்து பீரியட்ஸ் நார்மலாக தான் இருக்குது, தைராய்டு நார்மலாக தான் இருக்குது, சுகர் கிடையாது, இப்போ தான் மேரேஜ் 1 இயர் 2 இயர்ஸ் ஆகுது, பட் எதனால எங்களுக்கு என்ன பிரச்சனையே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பேசிக்காக நம்ம சொன்ன மாதிரி இதை அனைத்துமே தாண்டி நம்ம நாடி பரிசோதனை அப்படின்றது சித்த மருத்துவத்தில் இருக்குது.
infertility இருக்கவங்க ஆணோ பெண்ணோ எந்த மாதிரியான ஹெல்த்தியான ஃபுட்ஸ்லாம் எடுத்துக்கலாம் மேம்?
கவனம் செலுத்த வேண்டியது உணவு தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் மெடிசன்ஸ். இன்னைக்கு எடுத்த உடனே என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க.
யா.
ஸோ பேசிக்காக நம்ம எடுக்கக்கூடிய உணவுகளில் கால்சியம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ அதனுடைய செமன் ப்ரொடக்ஷனுக்கு நமக்கு கால்சியம் அண்ட் ப்ரோட்டீன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதே மாதிரி தான் பெண்களுக்கும் இதோட அயன், ஸோ இந்த ஃபோலிக் ஆசிட் நிறைய இருக்கக்கூடிய உணவுகளை வந்து கவனம் செலுத்தி எடுத்துக்கணும். இதில் போத் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே ஏற்ற மாதிரியான உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஒரு லிஸ்ட்டே வச்சுருப்பாங்க. நம்ம
ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். இன்ஃபர்டிலிட்டி சென்டர் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இப்போ மெடிக்கல் ஷாப் மாதிரியே புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்குது.
சரி,
பட் இன்ஃபர்டிலிட்டி அதிகமாகிறதுக்கு காரணம், அதிகமாகிறதுனால தான் மேபி அவ்வளோ சென்டர்ஸ் மேபி ஓப்பன் ஆகலாம். ஆக்சுவலாக எதனால மேம் இன்ஃபர்டிலிட்டி இப்போ இந்த காலத்தில் அதிகமாயிட்டு வருது? குழந்தையின்மைக்கான காரணம் என்ன மேம்?
இன்ஃபெர்டிலிட்டி அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. போத் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேர், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். ஸோ நிறைய காரணங்களில் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்மளுடைய இன்றைக்கு இருக்கக்கூடிய உணவு முறைகள். ஸோ உணவு முறை அப்படின்னு சொல்லும்பொழுது என்னென்ன மாற்றங்கள் நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம், எவ்வளோ ஹெல்த்தியான டயட் நம்ம எடுக்கிறோம், இல்லை எடுக்கக்கூடிய நம்ம உண்ணக்கூடிய உணவுல வந்து என்னதான் சத்துக்கள் இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியல, ஒரு ஃபுட் கான்சியஸே இல்லை. அதே மாதிரி லைஃப் ஸ்டைலில் நிறைய மாற்றங்கள். முன்னாடி ஒரு 15 வருடத்திற்கு முன்னாடி இருந்த நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் பேட்டர்ன் வந்து இப்போ கிடையாது. உடல்ல வந்து அதிகமான உஷ்ணம் உண்டாக்குற மாதிரியான உணவோ இல்லை செயல்களோ தான் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். பேசிக்கா ஒரு உயிர் உருவாவதற்கு நமக்கு உடல்ல வந்து தேவையான அந்த நுண் சத்துக்கள் தாதுக்கள் எல்லாமே தேவை. ஆனா அது உஷ்ணம் அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த உயிரணுக்களே இல்லாமல் தான் போயிடுது. ஸோ பெண்களுக்கும் இதுதான் நடக்குது, ஆண்களுக்கும் இதுதான் நடக்குது. அப்போ உடல் உஷ்ணத்தினால இந்த இன்ஃபெர்டிலிட்டி ஏற்படுறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் சரியான ஒரு உறக்கம் இல்லை. நிறைய பேருக்கு வந்து டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் அப்படின்ட்டு தான் இருக்காங்க. ஸோ அது எல்லாமே என்ன ஆகுதுன்னா உடல்ல அதிகமான உஷ்ணத்தை உண்டாக்குறதுனால டைரக்டா நம்மளுடைய மூலாதாரத்தை பாதிக்குதுன்னு சொல்லலாம். மூலாதார சக்கரா தான் நம்மளுடைய பேஸ் சக்கரா. உடலோட எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறது மூலாதாரம் தான். இப்போ மூலாதாரம் எதை பொறுத்து இருக்கு அப்படின்னா இந்த ரீப்ரொடக்டிவ் ஆர்கன். ஸோ ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த ஆர்கன்ஸ் எல்லாமே ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் அதனுடைய நலம் எதுல இருக்குன்னா சக்ராஸ், மூலாதார சக்கரால இருக்கு. ஸோ ஒவ்வொரு சக்கரமும் ஒரு கிளான்ஸ் வந்து பேஸ் பண்ணி தான் இருக்கு. அப்போ அதிகமான உஷ்ணம் ஏற்படுறதுனால மூலாதார சூடுனே சொல்லுவாங்க. அப்போ அந்த உஷ்ணம் அதிகரிக்கிறதுனால நிறைய நோய்கள் ஏற்படுறது. அதுல இந்த இன்ஃபெர்டிலிட்டின்றது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு முக்கியமான காரணமா அமையுதுன்னு சொல்லலாம்.
ஒரு 70s 80s மூவிலெல்லாம் இப்போ பார்த்தோம்னா இந்த பெண்களுக்கு தான் அதிகமான பிரச்சனை இருக்கு, அவங்களால தான் குழந்தைய பிறக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு மூவிஸ்லலாம் அந்த மாதிரி காமிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ குழந்தை இல்லையா, அவங்க மாமியார் கொடுமைப்படுத்துறாங்க, உன்னால தான் குழந்தை இல்லைன்ற மாதிரி பெண்கள் தான் காரணமா குழந்தையின்மைக்கு, இல்லை ஆண்கள் தான் காரணமா, இல்லை ஈக்குவலாக ரெண்டு பேர்கிட்டையும் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லலாமா? எது மேம் கரெக்ட்?
பேசிக்காக பொறுத்த வரைக்கும் அந்த உடைய ப்ராப்ளம் அப்படின்றது யாருக்கு வேணாலும் இருக்கலாம். ஸோ அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். ஸோ பெண்களுக்கு ஏற்படக்கூடிய காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிறைய இருக்கு. இப்போ முன்னாடிலாம் பார்த்தோம்னா இந்த தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னா பெண்களுக்கு நிறைய இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ இத்தனை பெண்களுக்கு ஒரு கணக்கு எடுத்து பார்க்கும்போது, ஸோ ஆண்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஃபீமேல்ஸ்க்கு வந்து இந்த தைராய்டு சார்ந்த ஹைப்போதைராய்டிசமோ இல்லை ஹைப்பர் தைராய்டிசமோ இருந்தது. பட் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம்னா ஸோ ஈக்குவலி ஸோ மேல்ஸ்க்கும் என்ன ஆகுதுன்னா இந்த தைராய்டு ஹார்மோன் ப்ராப்ளம் இருக்க தான் செய்யுது. ஸோ பல வருடங்களாக நான் வந்து தைராய்டு மாத்திரைகள் சாப்பிட்றேன்னு சொல்கிற ஆண்களும் இருக்காங்க. ஸோ அப்போது இது யார் காரணம் அப்படின்னு சொல்கிறத விட எதனால் நமக்கு ஏற்படுதோ அதனுடைய ரூட் காஸ் என்னன்னு தெரிஞ்சு நம்ம கிளியர் பண்ணுறது பெட்டரா.
ஒருவேளை ஆல்கஹால் அதிகமாக ஆண்கள் எடுக்கிறதுன்னு அது ஒரு காரணமாக இருக்கலாமா?
நிச்சயமா ஆல்கஹால் எடுக்கிறதுனால உயிரணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு, அது மட்டும் கிடையாது, ஆல்கஹால் கன்சியூம் பண்றதுனால நிறைய பாதிப்புகள் ஏற்படுது நமக்கு. லிவர்ல இருந்து, பேன்கிரியாஸ்ல இருந்து, ஸோ இருதயம் சார்ந்து வரக்கூடிய கார்டியாக் இஷ்யூஸ்ல இருந்து ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி தான் இந்த இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸும் ஏற்படுது. ஸோ இப்போ ஆல்கஹால் கன்சியூம் பண்றதுனால என்ன ஆகுதுன்னா செமனோட ப்ரொடக்ஷன் குறையிறதுனால டேரக்டா என்ன ஆகுதுன்னா sperm count குறையுது. இதுவே பெண்களுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய ஓவுலேஷன் ரெடியூஸ் ஆகுது, பிசிஓடி ப்ராப்ளம் ஏற்படுது. இது எல்லாமே நம்ம ஆல்கஹால் கன்சியூம் பண்றதுனால நமக்கு இன்ஃபெர்டிலிட்டி ஏற்படுற வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ ஹார்மோன் குறைபாடுனாலும் இன்ஃபர்டிலிட்டி வருதுன்னு சொல்றாங்க மேம், அது ஆக்சுவலாக உண்மையா?
நிச்சயமா. ஸோ தைராய்டு கிளாண்ட்ல நமக்கு ப்ராப்ளம் இருக்குன்னா இந்த ஹைப்போதைராய்டிசமோ இல்லை ஹைப்பர் தைராய்டிசம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஸோ இப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஏற்படுது. ஸோ எவ்ரி மந்த் நமக்கு வந்து பீரியட்ஸ் வர்றது கிடையாது. ஸோ பீரியட்ஸ் வந்து அம்னோரியா கண்டிஷன் சொல்லுவோம், இல்லைன்னா டிஸ்மெனோரியான்னு சொல்லுவோம். ஸோ அதிகமான ஓவராக ப்ளீடிங் ஆகுது. இந்த கண்டிஷனோட சேர்த்து பிசிஓடி கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ ஓவரிஸ்ல வந்து சின்ன சின்ன நீர்க்கட்டிகள் இருந்து ஸோ அதனால என்ன ஆகும்னா பீரியட்ஸ் வராமல் ரொம்ப நாட்கள் தள்ளி போயிட்டு அடுத்தடுத்து என்ன ஆகும்னா பீரியட்ஸ் வராதனால இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ். இதுவே ஆண்களுக்கும் எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா தைராய்டு ஹார்மோன் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா எரெக்ஷன் தொடர்பான பிரச்சனைகளும் ஏற்படுது. ஸோ கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது, ரெடியூஸ் ஆகும். ஸோ நல்ல செமன் அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா அந்த மொட்டிலிட்டி அண்ட் மார்ஃபாலஜி ஸ்ட்ரக்சர்ஸே வந்து நிறைய மாறுபாடு தெரியுது. அப்போது அந்த மொட்டிலிட்டி குறைவாக இருக்கும் போது இந்த இன்ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்கும். அதே மாதிரி வாட்டரி செமன் அப்படின்ற பிரச்சனையும் நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ இன்னைக்கு ஜீரோ கவுண்ட் அப்படின்ற ஏசோஸ்பெர்மியா கண்டிஷன் இருக்கு, அதுல நிறைய டைப்ஸ் இருக்கு. ஸோ அந்த மாதிரி டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது இருக்குன்னா ஸோ டேரெக்டாக நமக்கு வந்து சுகர் இருக்கா இல்லை தைராய்டு ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கான்றது தெரிஞ்சுக்கணும். ஸோ சுகருமே வந்து பார்த்தோம்னா இன்சுலின் லெவல் குறைய குறைய ஸோ பிளட்ல நமக்கு குளுக்கோஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகுது. சுகர்னு ஒன்று நம்ம பாடியில் ஒரு இந்த ப்ராப்ளம் வந்துருச்சு, பிளட் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா போத் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே என்ன ஆகும்னா, ஜென்ரலாக நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாடியில் வந்து ஒரு ஸ்டாமினா குறையிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, சுகர் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து இந்த எரெக்ஷன் ப்ராப்ளமே வந்தது அப்படின்னு. பெண்களும் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஸோ சுகர் வந்ததுக்கப்புறம் இப்போ செகண்ட் பேபி நான் வந்து ட்ரை பண்ணுறேன், அதுக்குள்ளே சுகர் வந்த மாதிரி இருக்குது, இதை கண்ட்ரோல் பண்ணணும்னா நான் எப்படி கன்சீவ் ஆகுறது, இது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்கேற்ற மாதிரியான உணவு முறைகள் அண்ட் சித்த மருத்துவ துணையோடு நம்ம அதை சரி பண்ணிக்கலாம்.
தைராய்டு ப்ராப்ளமும் இல்லை, சிஓடி, பிசிஓஎஸ் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் இல்லை, நார்மலாக தான் இருக்காங்க.
ஓகே,
பட் அவங்களுக்கு குழந்தையின்மை ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னும் போது அது என்ன ரீசனால் இருக்கலாம்?
என்னன்னு பார்த்தோம்னா ஃபெலோபியன் டியூப் பிளாக்கேஜ் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் நிறைய பெண்களுக்கு இருக்கு. இன்னொன்று பார்த்தோம்னா ஒபிசிட்டி. ஸோ ஒபிசிட்டி வந்து உடல் பருமன் அப்படின்றது ஒரு
இப்போ அதே தான் நான் கேட்க வரேன் மேம். இப்போ அவங்க ஒபிசாவும் இல்லை.
ஒபிசாவும் இல்லை, எப்படி அவங்களுக்கு வந்து இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா
ஏன்னா அவங்களோட ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கலையா, இல்லை வேற என்ன ரீசன்?
என்னன்னா ஒபிசிட்டி ஒரு ரீசன். இப்போ ஒபீஸ் கூட நான் உடல் பருமனும் நார்மலாக தான் இருக்கேன். இந்த மாதிரி நிறைய பேர் அது புதிர் மாதிரி இருக்கு, எனக்கு விடை தெரியல மேம், எவ்ரி மந்த் எனக்கு வந்து பீரியட்ஸ் நார்மலாக தான் இருக்குது, தைராய்டு நார்மலாக தான் இருக்குது, சுகர் கிடையாது, இப்போ தான் மேரேஜ் 1 இயர் 2 இயர்ஸ் ஆகுது, பட் எதனால எங்களுக்கு என்ன பிரச்சனையே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க.
எஸ்.
ஸோ பேசிக்காக நம்ம சொன்ன மாதிரி இதை அனைத்துமே தாண்டி நம்ம நாடி பரிசோதனை அப்படின்றது சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ அப்போ தான் உடலில் நமக்கு எக்ஸஸாக ஹீட் இருக்கா, அழல் அப்படின்னு சொல்லுவோம், பித்தம்னு சொல்லுவோம். அந்த உடல் உஷ்ணம் அதிகமாக அதிகமாக இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஸோ இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக அந்த பெண்ணுக்கு பொறுத்த வரைக்கும் பீரியட்ஸோட சைக்கிள் எப்படி இருக்குது, எவ்ரி மந்த் எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ உடல் பருமன் இல்லாத பட்சத்தில் ஸோ நார்மலாக நமக்கு ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரியான வெயிட் இருக்கா, ஸோ இந்த பிஎம்ஐ கால்குலேட் பண்ணி அதையும் பார்க்கணும். அதுக்கப்புறம் அனிமியா இருக்கா, ஸோ ரத்த சோகை இருக்கிற பெண்கள் நிறைய என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ பேசிக்காக பார்த்தா ஹீமோக்ளோபின் தானே கம்மியாக இருக்குது, ஸோ அதை சரி பண்ணும் அப்படின்னாவே ஸோ ரெகுலர் பீரியட்ஸ் வந்து அந்த இன்ஃபெர்டிலிட்டி ரெடியூஸ் ஆகும். அதே மாதிரி தான் ஆண்களுக்கும் வந்து பார்த்தோம்னா இன்றைய காலகட்டத்தில் அந்த உடல் உஷ்ணம் செய்யக்கூடிய ஜாப் பேஸ் பண்ணி இருக்கும். ஸோ ஏசிலே உட்காந்துருக்கிறது, மிட் நைட் வரைக்கும் முழிச்சிருக்கிறது, இல்லை நைட் ஃபுல்லாக நான் நைட் ஷிஃப்ட் பார்க்குறேன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் இருந்ததுனாலும் இன்ஃபெர்டிலிட்டிக்கு ஒரு ரீசன். இது ரெண்டுமே தாண்டி என்னன்னு பார்த்தோம்னா ஒரு டிப்ரெஷன். ஸோ இன்றைய காலகட்டத்தில் போத் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நிறைய பார்த்தீங்கன்னா ஒர்க் கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ நான் டே ஷிஃப்ட் போகிறோம், அவங்க நைட் ஷிஃப்ட் போகிறாங்க, நாங்கள் பார்த்துக்கிறதே ஒரு நாளைக்கு 1 ஹவர் கூட இருக்காது. ஸோ அவங்க ஈவினிங் வர நேரத்தில் நான் ஆஃபீஸுக்கு போகிறேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் கூட பேசிக்காக இல்லை அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ அதிகமான டிப்ரெஷன் ஒரு ரீசன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நார்மலான ஒரு கப்புள்ஸ் வந்து லைஃப்பை லீட் பண்ணும்போது ஈஸியாக நமக்கு வந்து எந்த ப்ராப்ளமே இல்லைன்னா இதுதான் ஒரு ரீசனாக இருக்கலாம்.
இப்போது இன்ஃபர்டிலிட்டி இருக்கவங்க ஆணோ பெண்ணோ எந்த மாதிரியான ஹெல்த்தியான ஃபுட்ஸ்லாம் எடுத்துக்கலாம் மேம்?
கவனம் செலுத்த வேண்டியது உணவு தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் மெடிசன்ஸ். இன்னைக்கு எடுத்த உடனே என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க.
யா.
ஸோ பேசிக்காக நம்ம எடுக்கக்கூடிய உணவுகளில் கால்சியம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ அதனுடைய செமன் ப்ரொடக்ஷனுக்கு நமக்கு கால்சியம் அண்ட் ப்ரோட்டீன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதே மாதிரி தான் பெண்களுக்கும் இதோட அயன், ஸோ இந்த ஃபோலிக் ஆசிட் நிறைய இருக்கக்கூடிய உணவுகளை வந்து கவனம் செலுத்தி எடுத்துக்கணும். இதில் போத் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே ஏற்ற மாதிரியான உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஒரு லிஸ்ட்டே வச்சுருப்பாங்க. நம்ம பாரம்பரியமாக பார்த்தோம்னா நியூலி மேரிட் கப்புள்ஸ்க்கு வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி கொடுங்க, கருப்பு கவுனி அரிசியில் வந்து உணவு செஞ்சு கொடுங்க, காட்டு யானம் அரிசி செஞ்சு கொடுங்க, அதில் வந்து திணை இதெல்லாமே சேர்த்து செய்கிறது. இந்த மாதிரி உணவு வகைகள்லையே நமக்கு வந்து வலிமை சேர்க்கக்கூடிய மாதிரி, ஸோ நண்டு உணவுல சேர்க்கிறது, காய்கறிகள் நிறைய சேர்த்து கொடுக்கறது, ஸோ இந்த மாதிரியான உணவுகள்ல அதிகமான கவனம். முக்கியமாக இதில் எல்லாமே பார்த்தோம்னா அதிகமாக கால்சியம் இருக்கும், ஃபைபர் கண்டென்ட் இருக்கும். ஃபைபர் கண்டென்ட் என்ன பண்ணுன்னா டாக்ஸின்ஸ் எல்லாம் எலிமினேட் ஆகும், உடலை வந்து சுத்தமாக வச்சுக்கும். ஸோ அப்போ ஈஸியாக என்ன ஆகும்னா டைஜஷன் நார்மலாக ஆகும், உடலில் வந்து அதிகமாக ஹீட் வராமல் இருக்குது, உடல் உஷ்ணத்தை வந்து தணிப்பதற்கான வழிமுறைகள் வந்து இதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால தான் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு சொல்கிறது. சில வகையான உணவுகள் அந்த களி வகையான உணவுகள்லாம் எடுக்கும்போது உடலில் உஷ்ணமும் தணிந்து நமக்கு வந்து பாடியில் இந்த கால்சியம் குறைபாடோ இல்லை நமக்கு வந்து அனிமியா இருந்துச்சுன்னா அதையும் வந்து சரி செய்யும். ஸோ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா உளுந்து களி சாப்பிட்றது, வெந்தயக்களி எடுக்கிறது. வெந்தயக்களிலாம் ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு வழிமுறைன்னு சொல்லலாம். ஸோ ஆண்களுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் இந்த உடல் உஷ்ணத்தை தணிப்பதற்கு இது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் காய்கறிகள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய நார்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள், கோவக்காய் இருக்கிறது, கொத்தவரங்காய், சுண்டைக்காய், இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் முறையில் மறந்த விஷயங்கள். ஸோ இது எல்லாமே ரெகுலராக எடுக்கும்போதே நமக்கு பேசிக்காக வந்து அந்த எக்கோட குவாலிட்டி பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் நல்லா இன்க்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லலாம்.
இப்போ ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க சித்த மருத்துவத்தில் ட்ரீட்மெண்ட் என்ன மாதிரி மேம் இருக்குது, சிகிச்சை முறைகள்?
இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கா, இல்லை அதிகமான ஒபிசிட்டி இருக்கீங்களா, வேறு டிப்ரெஷன் இருக்கா, ஸோ இது எல்லாமே பார்த்துட்டு நம்ம நாடி பரிசோதனையும் பார்க்குறோம். ஸோ அந்த பல்ஸ் டயக்னோஸ் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அங்கே தான் நம்மளுடைய ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ பேசிக்காக இத்தனை நாள் வரைக்கும் நான் இந்த டயட்லாம் எடுத்தேன், இந்த மாதிரி பேசிக் ஹெர்ப்ஸ் வந்து எடுத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நாடி பார்த்துட்டு ஒவ்வொருத்தருக்குமே எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னு தெரிஞ்சு அதற்கேற்ற மாதிரி மூலிகை சிகிச்சைகளை நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஆண்களுக்கோ இல்லை பெண்களுக்கோ பொறுத்த வரைக்கும் அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அமுக்குராவோ இல்லை தண்ணீர் வீட்டான் கிழங்கு சதாவரி, பெண்களுக்கு ஒரு அருமருந்து அப்படின்னு சொன்னால் இந்த சதாவரி சொல்லலாம். ஸோ இரண்டுமே கிழங்கு வகைகள் தான். ஸோ இது வந்து பேசிக்காக நம்ம கொடுக்கக்கூடியது. இதையே மருந்தாக மாற்றி கொடுக்கும்போது நமக்கு அதிக பலன்கள் வந்து கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி கால்சியம் சத்துக்கள் நிறைய இருக்கக்கூடிய மூலிகைகளை நம்ம தேர்ந்தெடுத்து கொடுக்குறோம். ஸோ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இந்த பிரண்டை, வஜ்ரவல்லி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பிரண்டையிலிருந்து செய்யக்கூடிய மருந்துகளோ இல்லை அரிஷ்டம் மாதிரியான வகைகள் இது எல்லாமே கொடுக்குறோம். பிளட் பியூரிஃபையர், நேச்சுரலான பிளட் பியூரிஃபையர் இருக்கும்போது நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே எலிமினேட் ஆகுதுன்னு சொல்லலாம். இப்போ இது பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் குமரி கஷாயம் அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் மெடிசனுக்கு பேர்லேயே இருக்கிற மாதிரி இதில் பேசிக்காக அந்த லோத்ரா மரப்பட்டைகள், அசோக மரப்பட்டை, இந்த மாதிரி தோற்பு சக்தி இருக்கக்கூடிய பொருட்களை அந்த மருந்தாக எடுக்கும்போது ஸோ பாடியில் பிளட் மட்டும் இல்லை, பாடியில் இருக்கக்கூடிய எல்லா டாக்ஸின்ஸுமே வந்து எலிமினேட் ஆகுது. ஸோ கர்ப்பப்பையை வளப்படுத்தக்கூடிய யூட்ரஸை வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கான மெடிசன்ஸும் நம்ம இதில் ஆட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இதுவே ஆண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுதும் ஸோ 7 உடல் தாதுக்களும் வன்மை பெறணும். ஸோ நம்ம எடுக்கக்கூடிய உணவு 7 கடைசி தாது தான் நம்ம வந்து விந்து அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அது கன்வெர்ட் ஆகிறதுக்கான மெடிசன்ஸ் வந்து கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா, ஸோ ஈஸியாக வந்து sperm count வந்து ஒரு மாதத்துலேயே நான் வந்து நல்ல ஒரு வித்தியாசத்தை வந்து பார்க்க முடியும். ஸோ நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த குழந்தைமை பிரச்சனை எப்படி எப்படியோ நினச்சேன் மேம், எங்கேயோ போய் எப்படியோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், சித்தால வந்து இவ்வளோ ஈஸியாக நேச்சுரலாக நமக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உணவு முறையோடு மருந்து முறைகளும் சரியான விகிதத்தில் நம்ம எடுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் எந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குன்றதை பார்க்கணும் இல்லையா? 100% தீர்வு அப்படின்றத விட இப்போ அதற்கான சிகிச்சை முறைகள் என்ன இருக்குது அப்படின்றத எடுக்கணும். உணவு முறையோடு அந்த மருந்துகளும் சரியான விகிதத்தில் எடுக்கும்போது ஒவ்வொருத்தருக்குமே அந்த பிரச்சனை அப்படின்றது சீக்கிரமாகவே குணமாகிறத பார்க்கணும். என்னன்னா ஸோ சித்த மருந்துகள் எடுக்கணுன்றதை வந்து மைண்டில் ஃபஸ்ட்டு செட் பண்ணணும். சிலர் வந்து நிறைய பேர் வந்து இவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணணுமா, இந்த மெடிசன் இப்படி எடுக்கணுமா, ஸோ இயற்கை முறை, ஸோ சைடு எஃபெக்ட் இல்லாமல் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னா
ரைட். நம்பிக்கையோட கண்டிப்பாக எடுத்தா சரியாகும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நம்பிக்கையோடு நம்ம கரெக்டாக அந்த மெடிசன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும், லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணணும்.
ஏன்னா
எவ்வளோ எக்கச்சக்கமான மருந்துகள் இருக்குது. இப்போ மகளிர் மருத்துவம்னு ஒரு பிரிவே இருக்குது சித்த மருத்துவத்தில். ஸோ மகளிருக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விஷயத்திலும் ஏற்படக்கூடிய எல்லா நோய்களுக்குமே பரிகாரம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து எல்லாமே இயற்கை சார்ந்து இருக்கும்போது கரெக்டாக அந்த மெடிசன்ஸை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லதாக இருக்கும்.
ரொம்ப நாளாக இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இந்த நீங்கள் சொன்ன டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவத்தில் இயற்கையான முறையில் குழந்தை பெறலாம்ன்ற மாதிரியான நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கீங்க. Thank you, thank you so much ma'am.
Thank you.